Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் மேலே SC ST வந்து அந்த ஒரு வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலையில் சீமானுக்கு ஆதரவாக இந்த விஷயத்தை சொல்லக்கூடாதுன்னு பேரரசு அவர்கள், அப்புறம் நேற்று தமிழ் தேசியத்தை சேர்ந்த அனைவருமே வந்து பேசியிருந்தாங்க. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிய வெற்றிக்குமரன் அவர்கள் இந்த விஷயத்தை பற்றி சொல்லிடும் போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மீது பதியப்பட்ட வழக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சண்டாளன் என்கிற சொல் மிகச் சாதாரணமான பழக்கத்தில் இருக்கின்ற சொல். இந்த சொல்லை சீமான் அவர்கள் பயன்படுத்தியதிலிருந்தே அது இழிவான சொல் என திடீரென்று மாறிவிட்டதா? பல தமிழ் திரைப்படங்களில் போகிற போக்கில் இந்த வார்த்தையை வசனங்களாக வந்து போகும். அப்பொழுதெல்லாம் திரைப்பட தணிக்கைத்துறை ஏன் அவ்வகை சொற்களை அனுமதித்தது? பல பாடல்களில் இந்த வரியை பயன்படுத்தப்பட்டுள்ளது. அருண் விஜய் நடித்த யானை படத்தில் ஸ்நேகன் எழுதிய பாடல் சண்டாளி என்கிற பாடலும் ஜிவி பிரகாஷ் நடித்த செம என்கிற படத்தில் இருந்தது. யுகபாரதி எழுதிய சண்டாளி என்கிற பாடலும் சில உதாரணங்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்பொழுதெல்லாம் அனுமதித்துவிட்டு சீமான் பேசிவிட்டார் என்பதனாலேயே இது குறிப்பிடத்தக்க ஒரு சாதியை குறிக்கும் ஒரு சொல் என கூறி அவரின் மேல் வழக்கு பதிந்தது இருப்பது முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாகும். தமிழ்நாட்டின் அன்றாட பிரச்சனைகள் எவ்வளவோ இருந்து கொண்டிருக்கிறது. அதை தீர்ப்பதில் கவனம் செலுத்துவதை விட்டுவிட்டு சீமான் என்ன வார்த்தை பேசுவார், எப்பொழுது பேசுவார், வழக்கு பதிவு செய்து கைது செய்யலாம் என்று கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி காத்து கொண்டிருக்கும் இந்த அரசு என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழ்நாட்டில் எழுந்து நிற்கிற தமிழ் தேசிய எழுச்சியை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு காத்திருக்கும் திராவிட மாடல் அரசான திமுகவுக்கு இச்செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்ற மாதிரி வந்து வெற்றிக்குமரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது வந்து நிறைய தமிழ் தேசியவாதிகளே இதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது ரொம்ப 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 முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா சீமானவர்கள் எதிரிகளும் சீமானவர்களை பாராட்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. சீமானவர்களுக்கு ஆதரவாக நிற்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.